கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் இன்னொரு காணொளியில் யாவரையும் தேவன் சந்திக்கும்படி பாராட்டின அளவற்ற தயவுக்காய் அவரை நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நாம் இரவில் ஓர் சிந்தனை என்ற காணொளியில் உங்கள் யாவரையும் தேவன் மீண்டும் சந்திக்கும்படி பாராட்டியிருக்கிற தயவுக்காய் அவருக்காய் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நாம் எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசித்தோமானால் அதிலே இப்படியாக கூறப்பட்டிருக்கும், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரப்பட்டார்கள் என்று. நாம் இதிலே ஆழமாய் தியானிப்போம். ஏன் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு தூரப்பட்டார்கள் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி இந்த எரேமியா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை உரைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி கர்த்தர் இங்கு தெளிவாய் கூறுகிறார், இவர்கள் மாயையை பின்பற்றி என்னை விட்டு தூரப்பட்டு போனார்கள், வீணாய் போனார்கள், கெட்டு போனார்கள். அநேகரை ஆண்டவர் எப்படி ரட்சித்திருப்பார் தெரியுமா? அழகாய் ரட்சித்திருப்பார். அவருடைய ரத்தத்தினாலே கிரயம் பெற்றிருக்கிறோம், அவருடைய உயிர்த்தெழுதலினாலே கிரயம் பெற்றிருக்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படித்தான். தேவன் இவர்களை அவாந்தர வெளியில் நடத்தி வந்தார். ஒரு மனுஷனும் குடியிராமல் இருக்கிற தேசத்திலிருந்து அவர்களை நடத்தி வந்தார். ஒரு மனுஷனும் கடவாமல் இருக்கிற தேசமும் நடவாமல் இருக்கிற தேசத்திலிருந்து அவர்களை நடத்தி நன்மையை புசிக்கும்படி அந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். ஒருவனையும் நன்மை புசிக்கும்படி கொடுத்த தேசத்திலே அவன் நன்மை புசிக்கவில்லை. அதற்கு மாறாய் ஆண்டவருக்கு விரோதமாக மாயையை பின்பற்றினார்கள் என்று எரேமியா கூறியிருக்கிறார். நீங்கள் கீழே வாசித்த வாசித்தீங்கன்னால் உங்களுக்கு அழகாய் அங்கு எரேமியா தீர்க்கதரிசி கூறியிருக்கிறார், செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையும் சாப்பிடும்படிக்கு நான் இவர்களை என்ன பண்ண கொண்டு வந்தேன் என்று எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவருடைய வார்த்தை உரை உரைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், இதிலே அழகாய் தெளிவாய் கூறப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்து வந்த நோக்கமே இவர்களை அவருடைய துதியை சொல்லணும், அவர் ஆராதிக்கணும், அவரை துதிக்கணும். அப்படி என்றாலும் அவர்கள் ஒரு நன்மையை புசிக்கும்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களை அழைத்து வந்தார். அதற்கு மாறாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணறாங்களாமா, மாயையை பின்பற்றி வீணாய் போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் கெட்டு போனார்கள் என்று வேதமும் சொல்லுகிறது. நாமும் அவருடைய ரட்சிப்புக்கு அநேகர் வீணாய் போய் கொண்டிருக்கிறோம், அவருடைய ரத்தத்திற்கு மாறாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய சித்தம் அதல்ல. யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இப்படியாக கூறப்பட்டிருக்கும், ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றுதான் அவருடைய சித்தமாய் இருக்கிறது, அவருடைய வாஞ்சையா இருக்கிறது. அவருடைய சித்தம் அது என்றால், அவருடைய வாஞ்சை அது என்றால், நமக்காக ரத்தம் சிந்தினவர், நமக்காக சிலுவை சுமந்தவர், நமக்காக பாடுபட்டவர், நமக்காக முள்முடி தலையிலே சுமந்தவர். அவருடைய சித்தம் எதுவாய் இருக்கிறது? நாம் நன்மையை புசிக்க வேண்டும் என்கிற சித்தமே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அந்த நன்மையை தேவன் உங்களுக்கும் எனக்கும் புசிக்கும்படி தந்த அந்த கிருபையை நாம் யாவரும் உண்மையுள்ள விசுவாசத்தோடு பற்றிக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.